Praise Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். காலை ஒளி என்ற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆண்டவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளும்படியாக இல்லையா? ஆண்டவர் சொல்றாங்க, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைகிறான் அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அப்போ நம்ம ஆண்டவரை கண்டடையத்தக்க சமயத்துல நம்ம கூப்பிடணும், சரியா? அவரு இருக்கும்போது நம்ம ஒருத்தர் இருக்காங்கன்னு தெரிஞ்சு கூப்பிடும்போது அதுல இருக்கிற ஆனந்தமே அது தனிதான். ஆண்டவர் சொல்றாங்க, அதிகாலையில என்னை கூப்பிடு, நான் உன்னை வந்து உனக்காக என்ன நான் வெளிப்படுத்தி கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். அஹ் நம்ம யோசித்து பார்ப்போம், நம்முடைய ஒவ்வொரு தேடுதலும் நம்ம ஆண்டவரை கண்டுபிடிக்கக்கூடியதாக, அவரிடத்திலிருந்து பதிலை பெற்றுக்கொள்ளக்கூடியதாய் இருக்கிறதா அப்படி என்று சொல்லி நம்ம ஆய்வோம். இந்த நாள்ல கூட அது நிகழ்ச்சியின் ஆரம்பமாக ஒரு பாடல் வந்து நம்ம கேட்போம்.
ஆமென். ஹல்லேலூயா. கைகளை தட்டி நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே. இருக்கிறார். நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே. நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே. ஆனா ஒன்று மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. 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 நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே. ஆமென். ஒரு நெருக்கத்துக்கு ஒரு எல்லை இருக்கு. ரொம்ப நெருக்க மாட்டாரு, நிச்சயம் பிடிப்பார். ஆமென். அவர் திட்டம் வச்சிருக்கிறாரு. சூப்பரா அவர் வந்து என்ன பண்ணுவாரு, எங்களை டெலிவர் பண்ணுவாரு, தூக்கி எடுத்துருவாரு. ஆமென். நீங்க அவர் தோள்ல இருக்கிறீங்க. ஆமென். அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். பல்லவி அதுதான் சொல்லுது, நான் உங்க தோள்ல இருக்கேன். ஆமென்.
தோல்வி வந்தாலும் நான் கண்ணீர் விட தேவையில்லை. கவலை கவலை வந்தாலும் நான் கண்ணீர் விட தேவையில்லை. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. ஆமென். ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே.
இன்றைய நாளுக்கான வேத பகுதி இவ்வாறாக சொல்கிறது. ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அதாவது உள்ளான மனிதன்ல ஒரு பலன் கொள்றது. நம்முடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. அஹ் சந்தோஷம், துக்கம், வருத்தங்கள் எல்லாமே கலந்ததுதான் நம்மளுடைய வாழ்க்கை. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, இந்த போராட்டங்களும் இந்த பிரச்சனைகளை வந்து ஒரு தேவ பிள்ளைக்கு வந்து அவர்களை அழித்து போடுவதற்காக அல்ல, ஆண்டவர் நம்மை உருவாக்குவதற்காக ஆண்டவர் என்ன செய்யறாங்க, அதை அனுமதிக்கிறாங்க. இப்போ எதிர்கொண்டு அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய பலன் யாருக்கு வருது அப்படின்னு சொன்னா, தேவனுடைய சமூகத்துல ஒரு மனிதன் நிற்கும் பொழுது ஆண்டவருடைய பலன் அதை சமாளிக்கும்படியாக, அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ளும்படியான உலகம் தரக்கூடாத ஒரு தைரியத்தை ஆண்டவர் நமக்கு தராங்க இல்லையா? சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து, சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்னு ஆண்டவர் சொல்றாங்க. இன்னைக்கு நிறைய வேலைகள் நிமித்தமாக, சூழ்நிலைகள் நிமித்தமாக சோர்ந்து போய் இதுக்கு மேல என்னால எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்லி ஒருவேளை சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? இப்ப ஆண்டவருடைய சமூகத்துல போய் நில்லுங்க. ஆண்டவரே, சோர்ந்து போகிறவனுக்கு நீங்க எனக்கு பலன் கொடுத்து, சத்துவம் இல்லாதவனுக்கு நீங்க சத்துவத்தை பெருக பண்ணுகிறீங்கன்னு சொல்லி உங்களுடைய வார்த்தை சொல்லுது. என்னை பலப்படுத்துங்க, என் சோர்வு எல்லாம் நீங்க மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வாங்க, அந்த சோர்வை மாற்றுவாங்க. சரி, இந்த சோர்வை மாற்றணும்னு சொன்னா, இப்ப சரீர பலவீனமா இருந்துச்சுன்னா நம்ம செய்யக்கூடிய காரியம்னா நல்ல ஆகாரங்களை சாப்பிடுவோம், ஆஹ் பல ரசங்களை நம்ம அருந்துவோம், இதெல்லாம் நம்ம பண்ணுவோம். சரியா? உடலுக்கு எதெல்லாம் புத்துணர்ச்சி தரக்கூடியது அதற்கு வேண்டியதை நம்ம செய்வோம். உள்ளான ஆத்மால ஆத்மால உன் பலன் குன்றினா எல்லாமே வந்து சோர்ந்து போய் விடு விடும். உங்களுக்கு தெரியும் தானே, மனசு சோர்ந்துருச்சுன்னா எந்த வேலையுமே நம்மளால அதை சந்தோஷமா செய்ய முடியாது. எல்லா வேலைகளையும் இப்ப செஞ்சா என்ன, செய்யாட்டி என்ன அப்படிங்கிற ஒரு நினைவுகள் நம்மளை ஆட்கொண்டு விடும். ஆனா நீங்க உங்க மனசுல ஒரு சந்தோஷம், ஒரு தைரியம், ஒரு புத்துணர்ச்சி இருக்கும் பொழுது அது எவ்வளவு கடினமான வேலையா இருந்தாலும் என்ன செய்வீங்க, அதை உற்சாகத்தோடு ஒரு நாள் முழுதுமே ஒரு கடினமான வேலைதான் நம்ம செய்யணும் அப்படின்னு இருந்தா கூட என்ன செய்வோம், சந்தோஷமா அந்த வேலைகளை நம்ம செய்து முடிப்போம். இப்ப உள்ளான மனுஷனானது புது பலன் அடையணும் அப்படின்னு சொன்னா நம்ம ஆண்டவருடைய ஆவிக்குரிய ஆகாரமாகிய இந்த பரிசுத்த வார்த்தைகளை நீங்க படித்து அதை இரவும் பகலும் அதை தியானிக்கிற மனுஷன் புதுபலன் அடைவான். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து செட்டைகளை அடித்து கழுகை போல பறப்பார்கள் இல்லையா? அப்போ அந்த புது பலன் அடையினா தேவன் உங்களுக்கு நினைவுபடுத்துகிற அந்த பரிசுத்தமான வார்த்தைகளை நீங்க சொல்லுங்க. ஒருவேளை நீங்க சொல்லலாம், ஐயோ என்னோட சூழ்நிலைகள்லாம் பாதகமா இருக்கும் பொழுது என்னால அது அப்படி அது சாதகமான அந்த பரிசுத்த வார்த்தைகளை என்னால சொல்ல முடியலையேன்னு கூட நீங்க நினைக்கலாம். ஆனா நீங்க சொல்ல முடியாதது கூட ஆண்டவரால அதை புரிந்து கொள்ள முடியும். அப்ப நீங்க அவருடைய சமூகத்துல நிற்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வாங்க, எல்லா சூழ்நிலையும் மாற்றக்கூடிய ஒரு புது பலனை ஆண்டவர் வந்து கொடுப்பாரு. எலியா தீர்க்கதரிசி என்ன பண்ணுவாங்க, யேசபேலுடைய வார்த்தையை கேட்டு போதும் கர்த்தாவே என்னுடைய ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சூரிய செடியில உட்கார்ந்து அவங்க என்ன செய்வாங்க, அவங்க படுத்துக்குவாங்க. அப்ப ஆண்டவருடைய தூதன் வந்து அவங்களை பலப்படுத்துவார். அதே மாதிரிதான் ஒருவேளை சூரிய செடியின் அனுபவத்துக்கு நீங்க கடந்து செல்றீங்களா, தேவனுடைய சமூகத்துல போய் இருங்க. ஆண்டவர் என்ன செய்வாங்க, உள்ளான மனுஷன்ல ஆண்டவர் பலப்படுத்தி நீ போகும் தூரம் வெகு தூரம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உங்களுடைய தரிசனங்களை உங்க குறிக்கோள்களை நீங்க அடையும்படியாக ஆண்டவர் கிருபை செய்வார். இப்போ பே- பவுல் இவ்வாறாக சொல்லுவாங்க, கர்த்தர் எங்களுக்காக வைத்திருக்கிற நாங்கள் காணக்கூடாத அந்த நன்மைகளுக்காக என்ன செய்யறோம், இக்கால இந்த பிரச்சனைகளும் போராட்டங்களும் எங்களை ஒன்று செய்ய முடியாது. அதை நாங்க சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் எங்களுக்காக வைத்திருக்கிற அந்த நன்மைகளை எண்ணி நாங்க சந்தோஷமா இந்த ஓட்டத்தை நாங்கள் ஓடுகிறோம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பவுல் வந்து இப்படி சொல்லுவாங்க. அப்ப இன்னைக்கு நாம யோசித்து பார்ப்போம், நாமளும் இதே மாதிரி ஆண்டவரே நீங்க எனக்காக வைத்திருக்கிற அந்த பரிசுத்தமான நன்மைகளை காணும்படியா இக்கால இந்த பாடுகளை ஜெயிக்க எனக்கு நீங்க பலன் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபிப்போம். அப்ப ஆண்டவர் நம்முடைய உள்ளான மனுஷன்ல ஒரு பலனை ஆண்டவர் நிச்சயமாக நமக்கு அவர் கட்டளையிடுவார். சரியா? இப்ப நீங்க இது இதுக்காக நீங்க ஜெபிக்கணும். ஒவ்வொருக்காக ஒருவர் யாரெல்லாம் சோர்ந்து போய் இருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்காக ஜெபிங்க. நம்ம வந்து ஆறுதலான வார்த்தைகளை சொல்லணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அதே மாதிரிதான் நம்மை குடும்பத்தை சார்ந்தவர்கள் வருத்தப்படும் பொழுது அவர்களுக்கு ஆண்டவரை முன்னிட்டு அந்த பரிசுத்த வார்த்தைகளை சொல்லி ஒருவருக்கொருவர் நீங்க தேற்றுங்க. நம்ம நாம சொல்ற அந்த தேறுதல் வந்து என்ன செய்யும், ஆண்டவருடைய வார்த்தையை அவங்க உள்ளத்துல போய் அவங்களை சந்தோஷிப்பிக்கும், அவங்களை தைரியப்படுத்தும், அவங்களை உற்சாகப்படுத்தும். உற்சாகமான வார்த்தைகளை பேசணும். ஆண்டவர் அதை கவனிச்சு கேட்பாங்க. சரியா? இப்ப என் மகன் என்னை குறித்து என்ன சொல்றாங்க, என் மகன் என்னை குறித்து என்ன சொல்றாங்க, பிரச்சனை நேரத்துல போராட்ட நேரத்துல அவங்களுக்கு என்ன சொல்லி ஆறுதல் படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கவனிச்சு பார்ப்பாங்க. இப்ப ஆண்டவருக்காக நீங்க சொல்ற அந்த வார்த்தைகளை ஆண்டவர் கனப்படுத்துவாங்க. நான் நம்புகிறது அவராலே வரும் அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அந்த பிரச்சனை நேரத்துல தேவனிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி நீங்க அவரை நம்பி காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் நீங்க எதிர்பார்க்கிற அந்த நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில அவர் நிச்சயமாக அவர் தருவாரு. சரி, இன்று ஒரு பயனுள்ள ஒரு தகவல் இல்ல. நேற்று நாம் பார்த்தோம் சுடு தண்ணியெல்லாம் இந்த மழை காலங்கள்ல குடிக்கணும் அப்படின்னு சொல்லி இல்லையா? இந்த இப்ப குளிர்காலங்கள்ல இன்னொரு ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, அடிக்கடி பிள்ளைகளுக்கு அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்துடும். அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்த உடனே என்ன ஆகும், பிள்ளைங்களுக்கு சரீர சுத்தம் காய்ச்சல்லாம் வந்துடும். இதுக்காக நம்ம நிறைய நாள் பள்ளிகளுக்கு ஸ்கூலுக்கு லீவ் போட வேண்டிய சூழ்நிலை குழந்தைகளுக்கு உருவாகி விடுகிறது. இது தடுக்கிறதுக்காக வந்து நம்ம அந்த சுடு தண்ணியில அந்த கல்லுப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த கல்லுப்பு கொஞ்சம் மஞ்சள் மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு கலந்து நம்ம வந்து அந்த வாய்க்கு புளிக்க பண்ணும் பொழுது அந்த தண்ணி வந்து தொண்டையின் இரு பக்கங்களை படும் பொழுது என்ன ஆகுது, தொண்டையோட இன்ஃபெக்ஷன் எல்லாம் வந்து குறைஞ்சு பிள்ளைகள் ஆரோக்கியமா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஃபீவரும் உடனே வராத அளவுக்கு செய்வாங்க. தொண்டை வலிக்குதுன்னு சொல்லும் போது இதை வந்து எளிதான வீட்டிலேயே நம்மளே செய்யக்கூடிய ஒரு காரியம். சிறு பிள்ளைங்களுக்கா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, தொண்டை இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, தொண்டை வலிக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சதுனாவே, எச்சம் முழுங்கும் போது ஒரு வலி ஏற்படுது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சாவே என்ன பண்ணணும், இந்த காரியங்களை நம்ம செய்யும் பொழுது அது வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு அது அஹ் நல்லது, ஆரோக்கியமா இருக்கும். பிள்ளைங்க வந்து லீவ் போட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்ப நம்ம இதை வந்து நம்ம செய்வோம். நம்ம குடும்பத்தோட ஆரோக்கியம் நம்முடைய கையில இருக்குது. சரியா? இதை நம்ம செய்து பார்ப்போம் நம்முடைய வீட்டுல. ஆஹ் அடுத்தது வந்து உங்களுடைய ஜெப குறிப்புகள் எங்களுக்கு அனுப்பிச்சு வைங்க. நம்ம சேர்ந்து ஜெபிப்போம். ஒரு மனப்பட்டு ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்திற்கு ஆண்டவர் வந்து பதில் நமக்கு தருவாங்க. ஒருவேளை என்னால ஜெபிக்க முடியல நீங்க நினைச்சீங்கன்னா நாங்க உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமா இருக்கோம். உங்களுடைய ஜெப குறிப்புகள் எங்களுக்கு நீங்க அனுப்பிச்சு தாங்க. இந்த நாள்ல ஆண்டவர் நம்ம சொல்லுவோம், என்னுடைய உள்ளான மனுஷன்ல பேலன்ஸ் இருந்து என் ஆத்மாவிலே தைரியத்தை கொடுத்து நீங்க என்னை தேற்றினதற்காக நன்றி, நீங்க என்னை பலப்படுத்துங்க, என் சோதனையில என்னை ஜெயிக்கும்படியா எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்துல நம்ம அர்ப்பணிப்போம். நம்ம ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நேரத்துல கூட ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த பரிசுத்தமான அந்த நன்மைகளை எண்ணி இந்த தோட்டத்தை எங்களை எதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் நாங்கள் எதிர்கொண்டு ஜெயிக்க எங்களை நீர் பலப்படுத்தி தாங்கப்பா. உங்கள் மூலமாக உங்க நாமம் மகிமைப்பட நீங்க கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். சரி, மீண்டுமாக இன்னொரு காலை ஒளி என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.